அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று நிறைய சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். நமது பயணம் இன்று வெவ்வேறு இடத்துல பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம உக்ரைனிலிருந்து நமது பயணம் ஆரம்பிக்க போகிறது. ஏன்னா ரஷ்யா நடத்திய தாக்குதல், அடுத்தடுத்து ஏற்படுகிற திருப்பங்கள். ரஷ்யா அங்கே அடித்தா அங்கே ஈரான் மீது மிகப்பெரிய கோபம் வந்திருக்கிறாங்க உக்ரைனுக்கு. போடுங்கள் தடை என்ற மாதிரி ஈரானுக்கான நெருக்கடிகள் கொடுப்பதற்கான காரணங்கள் என்ன, இனி ரஷ்யாவோடு நம்ம அங்கே தான் டார்கெட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இழப்புகள் என்ன, அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளும் பார்த்து விடலாம். குறிப்பாக இன்று காசாவும் கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். தயாராக இருங்க. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி கொடுக்கலாம். கடந்த 2-3 நாட்களாக கொஞ்சம் இயற்கையின் சீற்றம் கொஞ்சம் சற்று கடினமாக தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம இந்தியானுடைய வடகிழக்கு மாவட்டங்கள் ஆரம்பித்தோம், மாவட்டங்களில் மாநிலங்களில் ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த மழையோட பாதிப்பு அப்படியே இமாச்சல் பிரதேஷ் அந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியெலாம் இருக்குல்ல, அந்த பகுதியெலாம் ஆரம்பிச்சோன்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்தே மேலே ஃபுல்லாக மழைப்பொழிவு தான். கிட்டத்தட்ட உயிரிழப்புகள் ஒரு 5லிருந்து ஒரு 10 பக்கம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான உயிரிழப்புகள் இருக்குது. நீங்கள் பார்க்குற பதிவுகள் எல்லாமே ஒன்று. அதுக்கப்புறம் அப்படியே பஞ்சாப் மேலே போனால் பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேயும் மிகப்பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு கடந்த 2 நாட்களாக. இதுவரையும் 38 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. பாகிஸ்தானை ஒட்டி ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லேயும் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு. ஆனால் பாருங்கள், இதில் பாகிஸ்தானுக்கு மழை பாதிப்பு ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சேதாரமாக இருந்தால் கூட அவங்க இது பெரிய அளவுக்கு வரவேற்கிறாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சினாப் ரிவர் இருக்கு இல்லையா, அந்த பெரிய அளவுக்கான அணைகள்லாம் தடுத்து நிறுத்தியிருந்தோம். அதனால் பெரிய வறட்சியால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில் பெரிய போராட்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி மழை. ஆனால் ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் இப்போ அங்கேயும் டேம் ஃபுல்லாக ஆகிட்டு அதுவும் இந்தியாவும் ஒரே சமயத்தில் திறந்து வர்றதுனால இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகமான பாதிப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க ஒரு பக்கம். அது கூட இன்னொரு தரப்பில் என்ன ஓட்டியிருந்தாங்கன்னா, ஐயா நீங்கள் அங்கேருந்து ரஃபேல் விமானத்தையே சுட்டு வீழ்த்திட்டுன்னு சொல்கிறீங்களே, ஆனால் பாருங்கள் உங்கள் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு பாதி நாளுக்கு மேலே அந்த அங்கே நின்றுருந்து கூட உங்கள் ஹெலிகாப்டர் அனுப்பி உங்களால் மீட்க முடியலையா. அப்படியே ஆப்கானிஸ்தான் பாருங்கள், ஹெலிகாப்டர் அனுப்பி அவங்க ஈஸியாக மீட்டுட்டு இருக்காங்க. 2 பேர்த்துக்கும் ஒரே நாளில் தான் ஃப்ளட் வந்தது, கொஞ்சம் பாருங்க ஐயா அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா நம்ம இங்கே மட்டும் இல்லை, நியூசிலாந்துலேயும் பெரிய அளவுக்கான பாதிப்பு பெரிய பார்க்க முடியுது. அப்படியே நேர் ஆப்போசிட்டாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் என்னென்னா டொர்னாடோன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கான அந்த சுழல் காற்றெல்லாம் சுழண்டு சுழண்டு அடிக்கல, அது வந்து சவுத் டகோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா கலிஃபோர்னியாவில் மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ, ஒரு 1100 ஏக்கராவுக்கு மேலே பெரிய அளவுக்கு பாதிப்பு, அது மேலும் பரவுமான்ற ஒரு அபாயம். அப்போ ஃப்ரான்ஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா காட்டுத்தீ பரவ ஆரம்பித்து விட்டது.
ஐரோப்பாவுக்குள்ளார என்ன பிரச்சனை அப்படின்னா பெரிய அளவுக்கான வெப்ப அலை வீச ஆரம்பித்தது. ஸ்பெயினில் நேற்றே 46 டிகிரி செல்சியஸுக்கு மேலே வந்து பதிவு பண்ணதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கடந்த 2-3 நாட்களாக என்ன பார்த்தோம்னா இந்த பக்கம் பிலிப்பைன்ஸை சுற்றி மேலே இந்தோனேஷியா போன்ற பகுதியெல்லாம் பெரிய பெரிய அளவுக்கான ஒரு ஃப்ளட்டு பாதிப்புகளை நம்ம பார்க்க முடிஞ்சது. இதையெல்லாம் இயற்கை சீற்றங்கள் கடந்த ஒரு 3 நாட்களாக என்னவோ வித்தியாசமாக சுழன்று சுழன்று அடித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வார் சூழல் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சுழன்று சுழன்று அடித்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம் அப்படின்னா உக்ரைன்கிட்ட போயிடலாம். ஏன்னா அந்த ரஷ்யா நடத்திய தாக்குதலில் அடுத்தடுத்து எடுக்கப்படுகிற முடிவுகள் இன்னும் அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணலை. ரஷ்யா மீது என்ன பொருளாதாரத்தை போடலான்ற அளவுக்கான மிக பயங்கரமான கோபத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு சார்ட்டை காட்டுறேன். நான் எப்போவுமே ஒரு வார்த்தை சொல்வேன், ஒவ்வொரு முறையும் இதுவரை இல்லாத தாக்குதல் அப்படின்ற ஒரு வார்த்தையை உங்ககிட்ட பயன்படுத்துவேன். இந்த வரைபடம் என்னென்னா ஜனவரி 1லிருந்து ஜூன் 29 வரைக்கும் நடத்திய தாக்குதல். அந்த நீல கலர் வந்து ட்ரோனு, மீதியெல்லாம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், க்ரூஸ் மிசைல்ஸ் அது மாதிரி தாக்குதல். இந்த கடைசி டே தாக்குதல் மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட 500 மேலே தாண்டி போயிடுச்சா? 500க்கு மேலே தாண்டி போய் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் தான் ஹைட்டாக இருக்குது. இது எல்லாமே குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கப்புறம் இரண்டு நாடுகளும் வெகுண்டு எழுந்து வெகுண்டு சாமியாக மாறி அதுக்கப்புறம் தாக்கல் நிகழ்ந்த பதிவுகள் இதெல்லாம். அதுவும் குறிப்பாக இஸ்தான்புல்லில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க துருக்கியில். பயங்கரமாக நெருங்கி விட்டதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய அளவுக்கான தாக்குதலையே பார்க்க முடியுது. அதில் கடைசி தாக்குதல் தான் கிட்டத்தட்ட 557 வெவ்வேறு தாக்குதல்களை பார்க்க முடிந்தது. இன்னும் நமக்கு வரைபடங்களும் புகைப்படங்களும் ஓரளவுக்கு கிடைத்திருக்கிறது. மொதல் வரைபடம் என்னென்னா 28, 29 அந்த 2 நாட்களில் ஒட்டுமொத்த உக்ரைனையே அவங்க டார்கெட் வைத்திருக்கிறாங்கன்றது தெரியுது. நான் உங்களுக்கு நேற்றைய பதிவில் ஒரு 5 நகரங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா இவங்க பெரிய தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்காங்க. அதில் போலந்தினுடைய எல்லை பகுதி லீவு இருக்குல்ல, அந்த பகுதி வரைக்குமே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கேருந்து போலந்துடைய போர் விமானங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. சப்போஸ் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் நிகழ்ந்திருந்தால் கூட இந்நேரம் நேட்டோ நாடுகள் சண்டை வந்து மூன்றாம் உலகத்துமே வந்திருக்கும், தப்பிச்சது ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் போலந்து வந்து அறிக்கையை கொடுக்கறத பார்க்க முடிந்தது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளோட தாக்குதலும் பார்க்க முடிந்தது. நேற்று ஒட்டுமொத்த உக்ரைனுமே 28, 29ஆம் தேதி பெரிய அளவுக்கு பின்னி பிணைந்து சிக்கி தவித்து கொண்டிருக்கிறதுன்றது எல்லாம் தெளிவாக தெரியுது. அதுக்கான காரணங்கள் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். கிரிமியா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் மீது உங்கள் தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்கன்ற காரணமும், பர்டிகுலராக 29ஆம் தேதி மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதலும் இது தனிப்பட்ட முறையில் அடுத்த மற்றொரு வரைபடத்தில் நம்மளுக்கு தெரியுது. இதுலேயும் அவங்க சுட்டு வீழ்த்தேன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகளை அவங்க சந்தித்திருக்கிறாங்கன்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஏற்கனவே நான் உங்களுக்கு மற்றொரு வரைபடம் கூட காட்டியிருந்தேன் நான். இதில் நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
1 2 3 4ன்னு இருக்கும். அந்த நீல கலர் பக்கத்தில் 1 2 இருக்குல்ல, அந்த முக்கிய நகரங்கள் மிகப்பெரிய அளவுக்கு லித்தியம் ரிசர்வ் இருக்கக்கூடிய பகுதி. இந்த நீல கலர் இருக்குல்ல, அதாவது 54 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ரிசர்வ் வந்து இப்போ உக்ரைன் கைவசம் இருக்குது. மீதி சிவப்பு கலர் இருக்க 41% பக்கம் இருக்குது. அதை வந்து இப்போ ரஷ்யா வந்து கைப்பற்றிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது லித்தியம் ரிசர்வ் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 நம்பர் 3 நம்பர் 4 இருக்கக்கூடிய பகுதி. இது உங்களுக்கு நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான். இந்த இரண்டு பகுதியிலும் அப்ராக்சிமேட்டாக 2,70,000 மெட்ரிக் டன்னும், இன்னொன்று பார்த்தோம்னா குருட்டா பல்லாக்கா அப்படின்ற பகுதியில் 7,000 மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதியை இவங்க கைப்பற்றியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன். ஸோ பெரிய பகுதிகள் இழக்கிறாங்க, அடுத்தடுத்த தரைப்பகுதியில் முன்னேறி இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதில் வீடியோ பதிவுகளும் நிறைய கிடைத்திருக்கிறது. அவங்களோட ஆயில் ரிசர்வ் குறிப்பாக போலந்து பகுதியிலிருந்து வாங்கி கொள்முதல் செய்யப்பட்டு ஸ்டோரேஜ் பண்ணுற அந்த முக்கிய நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால தான் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பொறுமையிலேருந்து பொருளாதார தடையை போற்ற வேண்டியது தான். ஏன்னா நார்மலாகவே டேடி என்ன பண்ணுவார், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பார். ஏன்னா ஒரு ஏதாவது ஒரு வரி விதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பார். பட் டேடிக்கே டென்ஷன் ஆனதுனால இன்னும் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, ரஷ்யா மீது வரி விதிக்கிறாங்க. பட் இந்த தடவை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நாங்கள் முட்டைக்க போகிறோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நேற்றைய பதிவில் சொல்லியிருந்தேன் நான். இந்த போப் லியோ அவர்கள் வந்து இப்போ புதுசாக தேர்ந்தெடுத்தார் இல்லையா, அவர் இத்தனை நாளாக கொஞ்சம் சொல்லாமல் இருந்தார். இந்த ரீசெண்டாக நடந்த தாக்குதலை பார்த்துட்டு ரஷ்யா நடத்துகிறது வந்து ஒரு சென்ஸ்லெஸ் வார், என்ன ஒரு மடத்தனமான ஒரு தாக்குதல், உடனடியாக நிறுத்திட்டு அமைதிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ ஜெலன்ஸ்கியோட வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அதாவது ஐரோப்பா நாடுகளே நம்ம ரஷ்யாவை மட்டும் பொருளாதார தடையை போட்டு முடக்கி அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம், இனி ஈரானையும் அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், முடக்க வேண்டும்லாம் சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த அளவுக்கு வீரம் வசனம் பேசியிருக்கிறார்னா, நேற்று ஒரு 486 ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நிகழ்த்தினதில் ஈரானுடைய பங்கு தான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. நாங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது எல்லாமே ஈரானுடைய ட்ரோன் தான். அப்படி இருக்கும்போது நம்ம ரஷ்யாவை மட்டும் பொருளாதார தடை போட்டு முக்கியம் இல்லை, அங்கேயும் முடைக்க வேண்டியதான் கதைன்றாங்க. ஏற்கனவே அங்கே ஈரான் பெரிய அளவுக்கு சம்பவம் நடந்துட்டு இருக்கிற வேலையிலே நம்மளும் உள்ளே பூந்து செஞ்சு விட்டுறலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் எந்த அளவுக்கு இதை கேட்குறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போது நிலைமைக்கு அந்த தாக்குதலில் ஜெலன்ஸ்கியோட ஒட்டுமொத்த கோபமும் ஈரான் மீது தான், ரஷ்யா மீது கூட அவ்வளோவா கிடையாது. ஈரான் மீது கண்டிப்பாக பொருளாதார தடை போடணும். அது வலி மிகுந்த அவங்க அப்படியே நாட்டே இழுத்து மூடுற அளவுக்கான பொருளாதார தடைகளை போட்டால் வேண்டும்ன்ற மாதிரிலாம் ரொம்ப வெறிகொண்டு வேங்கையாக இருந்தார் ஜெலன்ஸ்கி அவர்கள். குறிப்பாக ரஷ்யா ஏன் இவ்வளோ வெறிகொண்ட தாக்கல் அப்படின்னாங்கன்னா, அந்த கிரிமியா பிரிட்ஜ் மீது நீங்கள் தாக்கல் நிகழ்த்துனீங்கன்னா, கிரிமியாவும் ரஷ்யாவும் இணைக்கக்கூடிய கிரெஞ்ச் பிரிட்ஜ் மீது நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களோட சுயரூபத்தை பார்ப்பீங்கன்னாங்க. அது இல்லாமல் தொடர்ந்து இவங்க கிரீமியா பகுதிக்குள்ளார ஒரு 3-4 நாட்களாகவே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதனால் ரஷ்யா வெகுண்டெழுந்து தனது ஒட்டுமொத்த தாக்குதலையும் நிகழ்த்தியிருக்காங்க. இது சாம்பிள் தான், இன்னும் பின்னாடி வருதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் அங்கே இன்னும் பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். இந்த ஒட்டோவோ கான்வென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் 2023க்கு முன்னாடி ஒரு ட்ரீட்டி ஒன்று போடுறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே வந்து கன்னி வெடிகளை புதைக்க வேண்டும், எந்த கன்னிகளும் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து போகக்கூடாத அளவுக்கு கன்னி வெடிகளை புதைக்க வேண்டும். ஏன்னா அப்போ தான் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து நம்ம நாட்டை ஒவ்வொரு நாடையும் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் நேட்டோ நாடுகள் கூட பெரிய அளவுக்கு பின்லாந்துடைய எல்லை பகுதியிலேருந்து அப்படியே உக்ரைனுடைய எல்லை பகுதி வரைக்கும் புதைத்து விடலாம்னு பெரிய முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏனோ பின்லாந்தும் இன்னொரு நாடும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை வேண்டாம், போலந்து தடுத்துட்டாங்க. ஏன்னா அது விவசாயிகளும் மலை சார்ந்த பகுதி, திடீர்னு இவங்க கன்னி வெடிகள் மாட்டி மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளும் போச்சு அப்படின்னா அவங்க விலங்குகளும் இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நம்மளை தற்காத்து கொள்வதற்காக விலங்குகளும் ஏன் மாட்டணுன்ற மாதிரி போலந்து வந்து மறுத்துட்டாங்க. ஆனால் திடீர்னு இன்றைக்கி ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, அந்த அதாவது புதைக்க வேண்டான்ற ரூல்ஸை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் ஒட்டுமொத்த எல்லை பகுதியுமே கன்னி வெடிகளை போட்டு புதைக்க போகிறோன்றாங்க. ஐயா, ஒட்டுமொத்த ஏரியா இல்லை, நீங்கள் உக்ரைன் முழுசாக கூட புதைச்சிருங்க, கன்னி வெடியை புதைச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே இருங்க, யார் வெளியே வந்தாலும் மாட்டுட்டோம், அது கூட பழைய திட்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் நாளைக்கு அப்படி கூட திட்டத்தை செயல்படுத்தி பாருங்கள், அதுவும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் உக்ரைன் வந்து வெளிப்படையாகவே இதுவரைக்கும் நாங்கள் 3 F-16 போர் விமானத்தை இழந்திருக்கிறோம். அது குறிப்பாக இப்போ லாஸ்ட்டாக F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்களே, அது வந்து ஒரு ஹீரோ மாதிரி வந்து இழந்திருக்கிறோம்ன்றதை சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே ஒரு போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினா அவ்வளோ சீக்கிரம் கிளைம் பண்ண மாட்டாங்க. பட் இது வந்து கிளைம் பண்ண மாட்டாங்கன்னா எந்த நாடும் ஒத்துக்க மாட்டாங்க. பட் எல்லாம் இந்த ஒட்டுமொத்த செய்தியும் உக்ரைனுடைய செய்தியை நம்ம சொல்லி எப்படி முடிக்கலாம்னா, ஸ்லோவாக்கியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம அடுத்தடுத்த பொருளாதார தடை போகிறதுனால நம்மளோட ஜென்ரேஷன்லாம் பெருசாக பாதிக்கப்பட்டு நம்ம ஏன் பழசையெல்லாம் மறந்து நட்பின் அடிப்படையில் செல்லக்கூடாது, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரஷ்யா கூட நட்பாக ஏற்பட்டு எல்லா தடைகளையும் நீக்கி நம்ம அப்படியே போகலாமே அப்படின்னு ஒரு ஐடியாவில் கேட்டிருக்கிறாரு. இதை அப்படியே அவர் சொல்லிட்டு போக வேண்டியது தான். மும்மூர்த்திகள் கிட்ட நீங்கள் முதல்ல போய் பேசுங்க. இந்த மும்மூர்த்திகளை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் வாரம் நிறுத்ததெல்லாம் இப்போ ஜெலன்ஸ்கி கிட்டேயோ இல்லை ட்ரம்ப்பு கிட்டேயோ இல்லை ரஷ்யாவுக்கிட்டேயோ கிடையாது. அதெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அவங்களாம் மும்மூர்த்திகள் கையில் தான் இருக்குது. யாருங்க? ஒன்று சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, இன்னொருத்தர் யார்? நம்ம கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், இன்னொருத்தர் யார்? உங்களுக்கு இன்றைக்கி டெலகிராமில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? பிரேசிலுக்கு போகும்போது அங்கே போயிட்டு அவர் பண்ண சேட்டையை பார்த்தீங்களா? யார்? பிரெஜிட்டியோட பேரன்.
கடைசியில் பிரேசில் லூடா சில்வாரோட ஒய்ஃபுக்கு வந்து அங்கே எங்கே போய் கிஸ் பண்ணுறாரு பாருங்கள். ஏன் கிஸ் பண்ணிவிட்டு ஒன்றுமே சரியாமல் கடைசியில் அங்கே நடந்த உள்பூசலையும் பார்க்க முடிஞ்சதில்லை. அது வந்து பெரிய ட்ரெண்டிங்காக இருந்தது. என்ன இவர் மேக்ரன் அவர்கள் இறங்குற இடத்தெல்லாம் வந்து பரபரப்பு கிளம்புறாரு. ஒன்று கன்னத்தில் அடி வாங்குறாரு, எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கிஸ் பண்ணிவிட்டு மனைவிகிட்ட பாருங்கள், பாட்டிக்கிட்ட திட்டு வாங்குறாரு, ஏதோ ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் இந்த மும்மூர்த்திகளை கொஞ்சம் அடக்கணும்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த யுத்தகலம் வந்து அப்படியே பொறுமையாக ஓரளவுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன் நான். அது தெளிவாகவே தெரியுது. அடுத்து நம்ம சீனா கிட்ட போயிடலாம். சீனா போயிட்டு அதுக்கப்புறம் காசானுடைய தகவல் பார்த்துடலாம். ஏன்னா இப்போ IMF வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு 14 பில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க லோன் அமௌண்ட்டு. அதுக்கு IMF என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்க்கில் கையிருப்பு நிரந்தர வைப்பு தொகையாக ஒரு மினிமம் 6 பில்லியன் பக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சீனா வந்து ஒரு 2.1 பில்லியன் பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது பாகிஸ்தான். ஆனால் கொடுத்துட்டா அவங்க பேங்க்கை ட்ரை ஆகுது. அதனால் சீனா என்ன பண்ணாங்கன்னா, வட்டி இல்லா பணமாக வச்சுக்கோங்க, அப்போ நான் பேசிக்கலாம். ஏன்னா பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடாக இருக்கட்டும், இல்லை பலுச்சிஸ்தான் பகுதியிலேருந்து பெருசாக எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அதற்காக வந்து கொஞ்சம் இது பண்ணாங்க. இப்போ அடிஷ்னலாக இன்னொரு 1.4 பில்லியன் பக்கம் கொடுத்து ஒரு 3லேருந்து ஒரு 4 பில்லியன் பக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் அப்படியே ஹோல்டு பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் ஃபண்டிங் கிடைக்கும்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட 4 பில்லியன் பக்கம் உறுதி பண்ணுறாங்க. இன்னும் ஒரு 2 பில்லியன் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. அதை அப்படி இப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா IMF வந்து இன்னும் உறுதி பண்ணுறாங்க. இப்போ ஏன் திடீர்னு சீனா ஓடி வந்து பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இரட்டை நிலையில் இருக்காங்க. இப்போ அடிக்கடி போயிட்டு அங்கே டேடியை வேறு போய் சந்திக்கிறார். யார்? ஆசிப் முனீர் போயிட்டு டேடியை சந்தித்து அவர் வேறு புகழ்றாரு, தலைவருக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் நோபல் பரிசு கொடுத்தே ஆகணும்னு அழுகுறாரு வந்து. யார்? ஆசிப் முனீர் அவர்கள் அழுன்னு அழுகுறாரு. அவங்க பொண்டாட்டி தேய்ச்சி, சரி அவங்க பொண்டாட்டி வந்து கொஞ்சம் அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அப்படியே ஆறுதல் படுத்தி, சரி பரவாயில்லைங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, டீ காஃபி குடிங்கன்னு சொல்லிட்டு அசுவாசப்படுத்தி வச்சுருக்காங்க ஆசிப் முனீர் அவர்களை. அந்த அளவுக்கு இருக்கும்போது திடீர்னு அப்படியே அந்த பக்கம் மாறிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த டேஞ்சர் இப்போ சீனாவுக்கு. அதனால் சீனா வந்து வேறு வழியே இல்லை, மறுபடியும் பணத்தை கொடுத்து அசுவாசப்படுத்தி வைத்திருக்காங்க பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானுக்கு இப்போ இரண்டு தரப்புல ஒரு கொண்டாடுதல் இருக்காங்க. ஏய் இப்படின்னா அந்த பக்கம் போயிடுவோன்றாங்க, ஏய் இப்படின்னா நான் இந்த பக்கம் போயிடுவேன்றாங்க. அதனால் பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறதோ ஒன்று. இன்னொரு தகவலையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் உங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னும் ஒன்று சொல்லியிருந்தேன். சீனா வந்து இந்தியாவை கூட பிளாக்மெயில் பண்ணி வைத்திருக்காங்க. குறிப்பாக ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து மேக்னெட்டும் சரி, இன்னும் மற்ற ரேர் எர்த் எலிமெண்ட் நம்ம சீனாவை நம்பி இருக்கும், அதெல்லாம் ஃபெர்டிலைசரும் சரி. ஆனால் திடீர்னு அவங்க தடை விதிக்கிறதுனால நம்ம பெரிய சிக்கல் இருக்குங்க.
அது நம்ம ரேர் எர்த் எலிமெண்ட் அவங்கள மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு 1954லேயே இந்தியா வந்து இந்தியா ரேர் எர்த் லிமிட்டட்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இதுக்கான தொகை, இதுக்கான இது எல்லாமே ஒதுக்கிறத விட இம்போர்ட் பண்ணி வாங்குறத வந்து ரொம்ப ஈஸியாக கருதிட்டாங்க. அதனால் 54லேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நம்ம பேசாமல் ஆக்சுவலாங்க சீனாவை விட நம்மக்கிட்ட ரேர் எர்த் எலிமெண்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கான ரிசோர்ஸ் ரொம்ப முக்கியம். நவீன டெக்னாலஜி வேணும். இது எல்லாமே அதை விட அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் அப்போ இருந்தே கொஞ்சம் அப்படியே சோம்பேறித்தனமாக அப்படியே இறக்குமதி பண்ணி நம்ம இது பண்ணதுனால கடைசியில் பாருங்கள், இப்போ நெக்கில் வந்து இங்கே நிற்கிறோம் நம்ம. இங்கே வந்து நிற்கிறோம் நம்ம. சீனா வந்து நம்மளை பிளாக்மெயில் பண்ணுற ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏற்கனவே சீனா வந்து இன்னொரு விஷயத்தை கூட பண்ணியிருக்காங்க. எங்கன்னா அங்கே ஈரான்கிட்ட பெரிய அளவுக்கான ஆயில் வந்து இந்த மாதிரி சமயத்தில் இறக்குமதி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஈரான்கிட்ட ஈரான் நாங்கள் எங்களை விட்டு அவங்களுக்கு யார் இருக்காங்க, அதனால் கம்மி விலையில் கொடுங்க அப்படின்ட்டு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் சீனா இன்னொரு விஷயம் கூட பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை மிரட்டுறாங்க. ஆஸ்திரேலியா என்ன நீங்கள் வந்து கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேன், என்னமோ டிஃபென்ஸுக்கான ப்ராஜெக்டில் ரொம்ப அதிகம் பண்ணுறீங்க, அமெரிக்கா கூட சேர்ந்து ஒட்டி உறவாடுறீங்க, இன்னும் ரொம்ப செலவு பண்ணுறீங்களே, கொஞ்சம் சரியில்லை ஆஸ்திரேலியா வகுந்துருவேன், கொஞ்சம் பார்த்து சூதானமாக கம்மியாக செலவு பண்ணுங்கள், இல்லைன்னா அவ்வளோதான்ற மாதிரி மிரட்டல் விட்டுறாங்க. பாரேன், எங்கே இருக்கிற நாடு அங்கே போய் மிரட்டுறாங்க. அப்போ நம்ம பாகிஸ்தானை மிரட்டுறது நியாயமாக நியாயம் இல்லையா ஆச்சுன்னா நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் நாட்டு அச்சுறுத்தலுக்காக ஆஸ்திரேலியா அதிகமான டிஃபென்ஸ் ஃபண்டு செலவு பண்ணக்கூடாது, அங்கே நெருக்கமாக இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து ஆஸ்திரேலியாவை மிரட்டுறீங்க. அப்போ இந்தியா வந்து பாகிஸ்தானை மிரட்டக்கூடாதா அப்படின்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வச்சிடலாம். அவங்களா ஐயோ அக்கல்ல அணுகுண்டு வச்சு சுற்றுறவங்களே அவங்களா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த அணுகுண்டோட சூழ்நிலையை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம எப்போவுமே அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஆங்கிளில் ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் நான் உங்களுக்கு ஒரு நாள் முன்பு கூட சொல்லியிருந்தேன். குறிப்பாக டிஆர்சி அண்ட் ருவாண்டா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அந்த டிஆர் காங்கோ இருக்குல்ல, டிஆர் காங்கோவும் அந்த பக்கம் ருவாண்டான்றது ஒரு குட்டி நாடுங்க. இந்த குட்டி நாடு என்ன பண்ணுறாங்க, M23 ரிபிள்ஸு பெரிய அளவுக்கு வளர்த்தி அந்த முக்கியமாக ஒரு கலர் அடிச்சிருக்கு பாருங்கள், அந்த பகுதியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. மெயின் இயற்கை வளமே அங்கே தான் இருக்குது. அதனால் இது என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா உள்ளே பூந்து கண்ணுங்களா விலங்குங்க என்ன சண்டை உங்களுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விட்டுட்டு அந்த சொத்தை தொகையை கொடுத்துட்டு அன்லிமிட்டட் ரிசோர்ஸு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயற்கை வளத்தையும் அன்லிமிட்டடாக அமெரிக்கா எடுத்துக்கலாம். இரண்டு நாடுகளுமே ஒப்புதல் கொடுக்குறாங்க. இவங்க சைடு கேப்பில் மற்றொரு வேலையும் பார்த்து வச்சுக்கிட்டாங்க. யார்? அமெரிக்கா. ஏன்னா நாட்டாமையாகிறாங்க, பிரச்சனை இல்லை. நம்ம எங்கே போய் பார்க்குறது சொல்லுங்கள்? இந்தியா சைடு கேப்பில் மற்ற எங்கே போய் நம்ம ரிசோர்ஸை பார்க்குறது? ஏதாவது ஆப்பிரிக்கா நாடை போயிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. எங்கே ஆரம்பித்தோம்? சீனாவை பற்றி ஆரம்பித்து கடைசியில் அங்கே வந்து முடிச்சிருக்கோம் நம்ம. இப்போ நம்ம நேராக காசாவுக்குள்ளார போயிடலாம். ஏன்னா ஐநா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவில் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க ஐநாவில்.
இது மாதிரி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் வைத்திருக்காங்க. அதை ஃபுல்லாக தடுத்துட்டு நீங்கள் ஐநாவுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வரணுன்றாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஓடி வந்து தடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி விட்டிங்கன்னா அங்கே நிறைய மற்ற பொருள்கள், போதைப் பொருட்கள், நிறைய விஷயங்கள் உள்ளே போகிறதுனால நாங்கள் ஒத்துக்கலாம் மாட்டேன்றாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, வரைபடத்தில் இவங்க எய்டு, அதாவது இது ஒட்டுமொத்த காசாவுக்குள்ளார இந்த வெள்ளை கலர் மட்டும் தான் பெண்டிங் இருக்குன்றாங்க. இது மீதி கலர் காக்கி கலர் இருக்குல்ல, அதெல்லாம் எவகேஷன் வார்னிங், அதாவது மக்கள் வெளியேற சொல்லியிருக்கக்கூடிய பகுதி. அப்புறம் அந்த நீல கலர் டாட் மாதிரி இருக்குல்ல, அதாவது எகிப்து பக்கத்தில் ஒரு 3 இருக்குது பாருங்கள், ராஃபா கிராசிங் மேலே, அங்கேயும் அங்கே கேட் 96ன்னு இருக்குது, அங்கே ஒரு சிவப்பு நீல கலர் இருக்குது. இங்கே தான் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொடுக்குறாங்க. இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்களாம் இந்த எய்டு சென்டரில். ஒரு 4186 பேருக்கு மேலே இன்ஜூர்ட் ஆகிருக்காங்களாம். அப்போ இவங்க சரியாக ஆர்கனைஸ் பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து கொடுக்குறாங்க. இதில் நீல கலர் இருக்குல்ல, அந்த நீல கலர்னால் ராஃபா எல்லை பகுதியிலும் அப்புறம் இஸ்ரேல்னு போட்டிருக்கிற இந்த இடத்துலையும் இருக்குல்ல கேட் 96, அது கீழே வந்து அல் கராரா அப்படின்ற பகுதியை, இதெல்லாம் வந்து கார்கோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்பப்போ இவங்க வந்து ஸ்டாப் ரொட்டேஷனுக்காக மட்டும்தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, மற்றபடி நிரந்தரமாக அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுவுமே வந்து கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. நேற்று இரவு குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்போ அமைதி பேச்சுவார்த்தை அது இதுன்னு எடுக்கிறாரோ, எனக்கு தெரிஞ்சு காசாவில் நேற்று பயங்கரமான தாக்குதல், ரொம்ப வெறித்தனமான ஒரு தாக்குதலை பார்க்க முடிஞ்சுது. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல. குடியிருப்பு பகுதியிலிருந்து கொஞ்சம் கூட மிச்சம் மீதி வைக்காமல் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு சில பதிவுகள் கூட நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன் என்பது கூடுதல் தகவல். I think உங்கள் பேச்சுவார்த்தை வரக்குள்ளாரே ஆல்மோஸ்ட்டு இதுக்கப்புறம் எதுவும் இருக்காது போலன்ற மாதிரியான சூழ்நிலை தான் நெருங்கி கொண்டிருக்கிறது. நேற்று நெதன்யாகு அவர்கள் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு நான் ஆக்சுவலாக 60 பேர் இன்னும் பெண்டிங் இருக்காங்க ஹாஸ்டேஜஸ், 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 20 பேர் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 20 பேர் உயிரோடு வைத்து தான் பல நூறு பேரோட உயிர்கள் இன்னும் விளையாடி கொண்டிருக்கிறது, இன்னும் இறந்து கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவல். அதை ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, பல கருத்துக்கள் வருது. அதனால் அவங்க ஹாஸ்டேஜை பிடிச்சி வச்சிட்ருக்கிற வரைக்கும் இவங்க தாக்குதலை தீவிரப்படுத்துகிறாங்க, அதுவும் பண்ணுறாங்க. இடையில் ட்ரம்ப் ஓடி வந்து let's make a deal, வாங்க ஹாஸ்டேஜஸ் வெளியிடுங்க, காசாவுக்கு சுதந்திரத்தை கொடுங்கன்ற மாதிரி அவரும் வந்து இடையில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக மில்லை வந்து எப்போவுமே அவர் வந்து இஸ்ரேல் சார்ந்த ஒரு நிலைப்பாடு, அது இல்லாமல் அவர் ஜூஸாகவே மாறிட்டார் அவர் மனைவிக்காக. ஆனால் அவங்க நாட்டுக்குள்ளார ப்ரோ பாலஸ்தீன் போராட்டம் வந்து ரொம்ப ரேராக இருந்தது. ஆனால் இந்த போராட்டம் வந்து அர்ஜென்டினாவில் எடுத்ததுங்க. மிலை அவர்கள் எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிறோ தெரியல, அந்த போராட்டத்தை வந்து பார்க்க முடியுது அர்ஜென்டினாவுக்குள்ளார. அப்புறம் ஸ்பெயின் வந்து ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காங்க பெட்ரோ சாண்டஸ் அவர்கள். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ரஷ்யா மீது மட்டும் 13 14 பொருளாதார தடை போடுறீங்களா ஐரோப்பா, ஏன் நீங்கள் இஸ்ரேல் மீது போடல? அதனால் நீங்கள் இந்த முறை இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை போட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து எங்கள் யூகேயில் ஒரு ராப் சாங்கர் ஒருத்தர் இருக்கிறார், பேப் வெயிலான்னு ஒருத்தர். பேப் வெயிலான் வந்து ஒரு நாளைக்கு முன்பு அந்த வீடியோ பதிவு நான் ஒரு சில சென்சிட்டிவ் காரணமாக போடல. ஒரு லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கும் போது மைக்கை பிடிச்சிக்கிட்டு டெத் டு IDF அப்படின்ற ஒரு வார்த்தையும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ரேப் சாங்கே ஒன்று பாடினார். அதனால் எப்போவுமே நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே நுழையணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்டி இஸ்ரேல் நிலைப்பாடு இருந்தீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே நுழைய முடியாது. அதனால் இந்த ராப் சாங்கர் வந்து அதுக்கப்புறம் அமெரிக்காவில் புக் பண்ணியிருந்தார், எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், கிளம்ப கிளம்ப இதுக்கப்புறம் நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவருடைய விசா வந்து டீட்டெயின் பண்ணிட்டாங்க. அதேமாரி வந்தால் கைது பண்ணிடுவோன்றாங்க. நேற்று கனடாவுக்குள்ளாரு நோவா அரோகமணி, இவங்க தான் முத முதல்ல ஒரு பெண் வந்து ரிலீஸ் பண்ணாங்கல்ல, கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அவங்க வந்து நேற்று கனடாவுக்குள்ளே ஸ்பீச்சுக்கு ஒரு பெரிய மாலுக்குள்ளே ஸ்பீச் போகும்போது வெளியில் என்ட்ரன்ஸ்லேயும் வெளியிலையும் வந்து ப்ரோ பாலஸ்தீன் ப்ரோட்டஸ்ட் வந்து இப்படி சுற்றி தடுத்து நிறுத்திட்டாங்களாம். ஜஸ்ட் மிஸ்ஸு காப்பாற்றி கூப்பிட்டு வந்தாங்களாம், இல்லை அவங்களையும் அடி அடின்னு அடிச்சிருப்பாங்கன்ற மாதிரியான ஊடகங்கள் எழுதியிருக்காங்க. குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட்டு. நீங்கள் ஊடகங்கள் யாருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் பாடு. அப்புறம் கனடா வந்து இது வரைக்கும் எங்கள் நாட்டு குடிமக்கள் 55 பேரை வந்து ஐசிஇ தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுறதுக்கான மிக முக்கிய பொறுப்பு வகிக்கிறாங்க அமெரிக்காவில். இவங்களை கைது பண்ணிட்டு பெரிய அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். பிரேசிலில் வந்து லூலா சில்வா அவர்கள் தான் இருக்கார். ஆக்சுவலாக போல்சனோரோ தான் இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தார். அவர் வந்து இராணுவ ஆட்சிக்கு முற்பட்டார், ஆட்சி கவிழ்க்கிறது முற்பட்டார், என்னை கொலை முயற்சி பண்ணான்ற அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் சொல்லி அவர் சும்மா ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய விட்டதே இருந்ததுனால ஒரு கட்டத்தில் வெதும்பி எழுந்துட்டார். யார்? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், இது நீதிபதி வந்து வெகுண்டு எழுந்துட்டார். என்னங்க நீங்கள் சும்மா ஏதாவது ஒரு வழக்கை போட்டு எழுத, லீவ் மீ அலோன், அவர் தனியாக விடுங்க, அவரை சும்மா உங்களோட அரசியல் பழி வாங்கலுக்காக ஏதாவது ஒன்று போட்டு எழுதிட்டு என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? ஆட்சி நடத்துகிறீங்களா இல்லை பழி வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்ட. பாருங்களேன், ஒரு ஜட்ஜே டென்ஷன் ஆகிற அளவுக்கு வந்து போல்சோனாரோவை போட்டு இழுங்கன்னு இழுத்ததுனால அவர் கொஞ்சம் லீவ் மீ அலோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தரமான சம்பவம். அமெரிக்கா இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் கிட்ட F-35 வந்து கண்டிப்பாக அந்த இயர் எண்டுக்குள்ளார ஒரு பிரச்சனையை ரிசால்வ் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்கலாமான்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா, அந்த இயர் எண்டு வரைக்குமா உங்களுக்காக அவங்க எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க, இல்லை அந்த F-35 வேண்டும் வேண்டும் என்பதற்காக எவ்வளோ தியாகம்.
அப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் அவங்க நோபல் பரிசு கொண்டு போய் பிடுங்கி வந்து கொடுக்காத குறையாக தான் இருக்காங்க. உங்கள் ஆயுதங்கள் தான் பெஸ்ட்டுன்னு நேற்று கூட புகழ்கிறாங்க. உங்களுக்காக ஈரானை எதிர்த்து நிற்கிறாங்க. உங்களுக்காக நேட்டோ நாடுகள் சொல்கிற இடத்துலலாம் கையெழுத்து போடுறாங்க. உங்களுக்காக இங்கே சிரியாவிலிருந்து கூட வெளியேறி இருக்காங்க. இன்னும் என்ன செய்யணும் அவங்க? இல்லை நான் என்ன செய்யணும்? இந்த ஒரு ஒற்றை வார்த்தையை சொல்லி வருடக்கணக்கில் இழுத்து கேட்பதையெல்லாம் சாதித்து கொண்டிருக்கும் அமெரிக்காவே, நான் வன்மையாக உங்களை கண்டிக்கிறேன். அவரும் பாவம் தினந்தோறும் தூங்கி எழுந்து இதுக்காகவே இஸ்ரேலுக்கு கண்டனத்தை மட்டும் தெரிவிக்கிறார், வேறு எதுவுமே தெரிவிக்க மாட்டேன்றார். என்ன காரணம்? இந்த F-35 நம்ம கைக்கு வந்துரும்னு பாவம் டெய்லியும் பகல் கனவாக்குறாரு. கேக்கு கூட F-35 வடிவில் தான் சாப்பிட்றாராம் எர்டோகன் அவர்கள். டீயை குடிக்கிறது அது மாதிரி தான். அப்படி இருக்க வேலையிலே நீங்கள் இப்படி வருஷ கடைசி வரைக்கும் இப்படி தள்ளி போடலாமா? இதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். தனது கடும் கண்டனத்துடன் இந்த பதிவை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.